Hi friends, welcome to Deju Harish channel. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு சூப்பரான கீரை கூட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் சிறுகீரை எடுத்திருக்கேன். அதோட பத்து சின்ன வெங்காயம், தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு எடுத்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சமாக பைத்தம்பருப்பு எடுத்து கழுவி க்ளீன் பண்ணி குக்கரில் அடுப்பில் வச்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்திருக்க பொருள் சின்ன வெங்காயம், அதோட கொஞ்சம் தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறோங்க. இந்த கீரை கூட்டு வெயிலுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு இதுங்க. உடல் உஷ்ணத்தை குறைக்கிறதுக்காக அதை கொஞ்சம் கடையில் பண்ணுறதை விட இந்த மாதிரி கூட்டாக செய்கிறப்போ இன்னும் கொஞ்சம் நிறைய நம்ம எடுத்துப்போம். அதுக்காக தான் கீரை வந்து கடையில் விட கூட்டு அதிகமாக செய்கிறது. இதுக்கு தேவையான எல்லாம் போட்டு கொதித்து வரணும். கொதித்து வர ஸ்டேஜில் நம்ம சிறுகீரையை சேர்க்கணுங்க. பாருங்கள், நல்லா கொதித்து வந்துச்சு. இப்போ தான் நம்ம சிறுகீரையை சேர்க்கணும். சேர்த்துட்டு குக்கர் போட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா நான் ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், சீரகம் போட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா கொர கொரப்பாக நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு இப்போ வெந்திருக்கிறத ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆன் பண்ணி மறுபடியுமே இதுக்கு தேவையான உப்பு இப்போ தாங்க சேர்க்கணும். கீரைக்கு எப்போவுமே உப்பு முதல்லே சேர்க்கக்கூடாது, கடைசியாக தான் சேர்க்கணும். இப்போ நம்ம உப்பு சேர்த்தாச்சு இந்த கீரைக்கு தேவையானது. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா விழுது, அதையும் இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லாவே கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்ட பிறகு இது தேவையான கன்சிஸ்டன்சி வரணும். ரொம்ப தேங்காய் அரைச்சி ஊற்ற பிறகு கொதிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. கொஞ்சமாக கடாய் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கொஞ்சம் சி ரெண்டு மூணு காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிட்டு இந்த கீரையில் எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதாங்க. இந்த கீரை கூட்டுக்கு வந்து ரொம்பவே சூப்பரான சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷாக இருக்கும். சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.